Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். பூஜைக்கு உகந்த பஞ்சதீப எண்ணெய் செய்வது எப்படி என்பதை இன்று பார்க்கலாம். இதை செய்வதற்கு முன்பு குளித்து இறைவனை வணங்கி பின் செய்வதே முழு பலனையும் அடைய முடியும். பஞ்சதீப எண்ணெய் ஏற்றுவதால் பசுனை, கிரகதோஷம், செல்வ விருத்தி, நினைத்தது கைகூடும். நல்லெண்ணெய் தாம்பத்திய விருத்தி, ஆரோக்கியம் அதிகரிக்கும். வேப்ப எண்ணெய் ஐஸ்வர்ய யோகம், உறவு நலம் பெறவும் மற்றவர்களின் உதவி பெறவும். இழுப்ப எண்ணெய் சகல காரிய வெற்றியையும், விளக்கெண்ணெய் புகழ், குலதெய்வ அருள் போன்றவை கிடைக்க அருள் புரியும். ஒரு லிட்டர் பஞ்சதீப எண்ணெய் செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தமான பசுனை இருநூறு மில்லி, நல்லெண்ணெய் முந்நூற்றி ஐம்பது மில்லி, வேப்ப எண்ணெய் நூறு மில்லி, இழுப்ப எண்ணெய் இருநூறு மில்லி, விளக்கெண்ணெய் நூற்றி ஐம்பது மில்லி. மேலே குறிப்பிட்ட எண்ணெய்களை அதன் அளவு மாறாமல் ஒன்றாக சேர்த்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வைத்து கொண்டு தினமும் தீபம் ஏற்றி பஞ்சதீப எண்ணெயின் பலனை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.